வேற லெவல் எக்ஸ்ட்ரா நிறைய எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசியா வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மாசா வந்து காரில் வந்து நிற்கிறாப்புல நம்ம நாயகன். அப்போன்னு பார்த்து எல்லாரும் பார்க்குறாங்க, எதுக்குடா இந்த வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணணும்னு பார்க்குறியா? நான் எதுக்கு பிரச்சனை பண்ணணும்னு பார்க்குறேன், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, என் பொண்டாட்டியை நான் அழைச்சிட்டு போகலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து மாஸ் பண்ணுறாப்புல. இதை பார்த்த உடனே என்னடா உன்னோட வேலையெல்லாம் ஏன் முன்னாடி காட்டுறியா, நான் என்ன செய்வேன் தெரியுமா, அதிகாரியை கூப்பிடுவேங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி சொல்லும்போது, என்ன சும்மா வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து திட்டிக்கிட்டே இருக்கீங்க, நீங்கள் பேசுகிறது ஏதாவது கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா? கோர்ட்டில் என்ன சொன்னாங்க, ஆறு மாதம் நானும் ரேவதி ஒத்துமையாக இருக்கணும்னு தானே சொன்னாங்க. உங்கள் வீட்டில் இருக்க பிடிக்கலன்னா சொல்லுங்கள், நான் மாட்டுக்கும் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்தி வந்து சொல்கிறாப்புல. இதை கேட்ட உடனே யோசிக்கிறாங்க, நீங்கள் வந்து போவேணா, நான் வந்து கூப்பிட்றேன், அதுவும் இப்பயே கூப்பிட்றேங்கிற மாதிரி கார்த்திவன் பக்கம் எல்லா ஆதாரமும் இருக்கிறனால அவர் வந்து ஒரு படி மேலேயே ஏறி நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. மாப்பிள்ளை தயவு செஞ்சு ரேவதியை இங்கேருந்து அழைச்சிட்டு உங்கள் கூட வந்து போயிடுங்க, இப்போ யாருமே உங்களை தடுத்து நிப்பாட்ட முடியாது, யார் வரான்னு நானும் பார்க்குறேன். ஆமாம் ராஜா, நம்ம இங்கேருந்து போகலாங்கிற மாதிரி சொல்கிறப்ப நானும் வரத்துக்கு தயாராக தான் இருக்கேன், இந்த வாட்டி என்னை தடுத்து நிப்பாட்டெல்லாம் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப, ஏய் இங்கேருந்து என் பொண்ணை வந்து அழைச்சிட்டு போயிடுவியா அப்படின்னு ஈஸ்வரி வந்து சொல்கிறப்ப, அக்கா உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு சந்திரகலா வந்து அழைச்சிட்டு வந்து போகிறாங்க. தயவு செஞ்சு சொல்கிறத வந்து கேளு, உனக்கு பிடிக்காத விஷயம் நடந்திருக்கு, இப்போ உன் கூட உன் பார்வையில் ரேவதி இருந்தாதான் அவளுக்கு உத்தரவாதம், இல்லாட்டின்னு வச்சுக்கியேன் இந்த ஆறு மாதத்தில் அவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து வாழ்வாங்க, அதெல்லாம் நம்மளால் ஜீர்ணிக்கவே முடியாது, அப்புறம் நீ பாட்டி ஆயிடுவ, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சந்திரா என்னென்னமோ சொல்லி என்னை பயமுறுத்துற, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க ஈஸ்வரி. சொல்கிறதா சொல்லிட்டேன், இவ வேற வந்து பயமுறுத்திக்கிட்டு இருக்காளே, இப்போ என்ன பண்ணுறது, அதுக்குன்னு நான் என்ன செய்யணும், நானே சொல்கிறேன்க்கா, அவனை எப்போதும் போல் இந்த வீட்லேயே வந்து தங்க வை, அதை விட்டால் வேற வழியே கிடையாது, அவ்வளோதான் சொல்ல முடியும். வெட்டி வீராப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கியேன், உன் பொண்ணு நிரந்தரமாக உன்னை கையை விட்டுட்டு போயிடுவா, அதுவும் அந்த குடும்பத்தோட மருமகளாக ஸ்ட்ராங்காக அங்கீகாரம் வந்து கிடச்சிரும், அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. ஏற்கனவே உன் பொண்ணு இப்பயே அன்பான கணவர் கணவர்னு சொல்லிகிட்டு இருக்கா, ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பிரிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும், பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோடனே சரி என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க, அதுக்குன்னு நான் எப்படி தோற்று போய் அவன் முன்னாடி இந்த வீட்டுக்கு வா மாப்பிள்ளைன்னு சொல்லி ஆர்த்தி எடுக்கணுமா அப்படின்னு நக்கல் அடித்து பேசும்போது, உன்னை யார் அவங்க முன்னாடியெல்லாம் நின்று பேச சொன்னது, நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்ன மாப்பிள்ள ரேவதி எங்கேருந்து கூட்டிகிட்டு போக வேண்டியதானே, வேணாம் வேணாம், அவங்களே அவங்க முடிவை வந்து மாற்றுவாங்க, இப்போ அவங்களுக்கு இந்த ஆப்ஷனை விட்டால் வேறு எதுவுமே இல்லை. எப்படி சகல சொல்கிற, நிச்சயம் பாருங்களேன் ரேவதியை அவங்க கிட்ட வச்சுக்கணுன்னு தான் அவங்க ஆசைப்படுவாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ அடுத்தது என்ன நடக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்கன்னு சொல்லி பேசும்போது, ஆமாம் சகல சொல்கிறது எல்லாம் வாஸ்தவம் தான், சாமுண்டேஸ்வரி வாயாலேயே வந்து தங்க வைக்கணும்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, சம மாஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நீ இந்த வீட்லேயே வந்து தங்குறதுக்கு அக்கா பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. எனக்கு கேட்கல, சத்தமாக சொல்லுங்கள். அக்கா பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, இங்கே தங்கு. இந்த வீடு யாருக்கு சொந்தம்? யாரை பொண்ணை நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்? அவங்க சொல்ல மாட்டாங்களா? அவங்க சொன்னால் நான் இந்த வீட்டில் தங்குறேன், இல்லாட்டி என் பொண்டாட்டியை நான் அழைச்சிட்டு வந்து போகிறேன். சூப்பர் எக்ஸ்ட்ரானரி அப்படின்னு ரேவதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. யார் வாயால் இந்த வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னீங்களோ அவங்களே இந்த வீட்டில் தங்கணுங்கிற மாதிரி சொல்ல வைக்கிறீங்களே மாப்பிள்ளை, நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்கிற மாதிரி ராஜராஜனும் மயில்வாகனும் சகலையை வந்து புகழ்ந்து தள்ளுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து முடிவாக சொல்லுங்கள், அஞ்சு நிமிஷம் தான் காத்துக்கிட்டு இருப்பேன், அது வரைக்கும் என்ன ரேவதி பெட்டி படிக்கலையா வந்து கட்டிட்டல்ல, ஆ நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பெட்டி படிக்கலாம் கட்டிட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. ரோகிணிலேருந்து எல்லாரும் வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஐயையோ என்னடா அது, அக்கா முன்னாடியெல்லாம் உன் முன்னாடியெல்லாம் நின்னெல்லாம் கேள்வியெல்லாம் கேட்க மாட்டா, என்ன உனக்கு நான் சொன்னால் பத்தாதா, நான் சொல்கிறத சொல்லிட்டேன், கார் வேற ஸ்டார்ட் பண்ணி தான் வச்சுருக்கேன், ரேவதி காரில் உட்கார்றியா, நான் தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி போகலான்னு பார்க்குறப்ப ரேவதி கையை பிடிச்சி இழுக்கிறாங்க நம்ம சந்திரா. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏய் சும்மானு இருக்க மாட்டியா ரேவதி, நான் என் புருஷனை பிரிஞ்சு என்னால் இருக்கவே முடியாது, என்னை விடுங்க விடுங்கங்கிற மாதிரி ரேவதியும் பயங்கரமாக வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி நான் அக்காட்ட சொல்கிறேன், அக்கா உன் பொண்ணு பெட்டி படிக்கலாம் வந்து கட்டிட்டா. ஏய் நீ தான் வந்து நான் சொன்னதாக சொல்லி கூப்பிட சொன்னல, அவன் நீ கூப்பிட்டாதான் இந்த வீட்டில் வந்து தங்கணுமா? ஏய் அவனை நான் கண்டிப்பாக வந்து கூப்பிடவே மாட்டேன், இல்லாட்டி உன் பொண்ணு வந்து வீட்டை விட்டு போயிடுவா, பாரு அவள் பண்ணுற அட்டகாசத்தை அப்படின்னு சொல்லும்போது கார்த்திக் எதுக்காக இங்கே நிற்கணும், வா நம்ம ரெண்டு பேரும் பாட்டி வீட்டுக்கு போயிடலாம், அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம எங்கேயாவது வந்து வெளிநாட்டுக்கு போயிடலாம், இங்கே இருக்கவே வேணாங்கிற மாதிரி ரேவதி வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா. பார்த்துக்கக்கா ஹனிமூனுக்கு எங்கேயாவது கிளம்பிட போகிறாங்க, அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது சரி சரி நானே வந்து போகிறேன், இந்த வீட்டில் வந்து தங்குங்க அப்படியெல்லாம் என்ன சொல்லக்கூடாது, வேறு என்னென்னு சொல்லணும், மாப்பிள்ளை இந்த வீட்டில் வந்து தங்குங்கன்னு சொன்னால் மட்டும்தான் நான் இந்த வீட்டில் தங்குவேன், இல்லாட்டி உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போவேன். என்ன ரேவதி? ஆமாம் ஆமாம் நானும் வந்து கிளம்புறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன். ரேவதியும் செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. சூப்பர். என்ன சாமுண்டீஸ்வரி எந்த வாயால் கூப்பிடணும்னு யோசிக்கிறியா? நீ கூப்பிட்டு தான் ஆகணும், இல்லாட்டி அவருக்கு தான் சாதகமாக எல்லாமே நடக்குது. சரி வாங்க மாப்பிள்ளை இந்த வீட்டில் வந்து தங்குங்க, ஆனால் என் மனசை வந்து நீ என்றைக்குமே ஜெயிக்க முடியாது, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிக்கும் போது ரொம்ப வந்து கடுப்பாக வராங்க. ஈஸ்வரி சொல்லிட்டு போகிறாங்க. சூப்பர், இந்த வீட்டு மாப்பிள்ளையாக வந்து வந்திருக்கீங்க, சந்திரகலா எனக்கு ஆர்த்தி எடுத்தே ஆகணும்னு கார்த்தி வந்து அடுத்த டிமாண்ட் வந்து வைக்கிறாங்க. சரி சரி எடுத்து தொலை, வேற என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னோன்னா சந்திரகலா வந்து கற்பூரம் ஏற்றி ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. ரேவதிக்கு நம்ம கார்த்திக்கும் இந்த வீட்டுக்கு நான் அபிராமியோட பையனாக இந்த வீட்டுக்கு காலடி எடுத்து வைக்க போகிறேன். சூப்பர் சூப்பர். ரேவதி தோளில் கை போட்டுட்டு அப்படி வந்து மாசம் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த கார்த்தியை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கார்த்தி மேலே சாஞ்சிக்கிட்டு அன்பா பாசமாக வந்து இருக்காங்க. கந்திஷ்டி ஓவராக அதிகமாக இருக்குது. அப்பா எனக்கு ஒரு சந்தேகம், இப்படி ஆர்த்தி எடுக்கிறவங்களே வந்து நம்ம மேலே கண்ணு வச்சா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் பழிக்கவே பழிக்காதுமா, இனிமேட் உங்கள் காலம், நீங்கள் ஏறி அடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதா அப்படின்னு சொன்னோன்னே படிக்கட்டில் ரெண்டு பேரும் ஒத்துமையாக போகிறப்ப ரேவதி வந்து லைட்டாக ஸ்லிப்பாக வராங்க.
உடனே கவலைப்படாமல் நிற்கிறாங்க. கார்த்தி வந்து பிடிச்சிடுறாங்க. இது எல்லாத்தையும் ஈஸ்வரி பார்த்து அப்படியே ஆச்சரியப்படுறாங்க. என்னடா அது இப்படியெல்லாம் வந்து நடக்குதே அப்படின்னு சொன்னோன்னே, பார்த்து பார்த்து ஆர்த்தியை ரோட்டில் வந்து கொட்டணும், கோவப்பட்டு உங்கள் மேலேயே கொட்டிக்க போறீங்கன்னு மயில் வாங்கணும் வந்து சொன்னோன்னே, என்னடா பர்ஃபார்மன்ஸை வந்து அதிகமாக பண்ணுறியா, சகல வந்துட்டார்ல, இனிமேட்டு எங்கள் ஆட்டம்தான், போங்க போங்க அமைதியாக இருக்கணும். அச்சச்சோ நம்ம என்னென்னமோ வந்து திட்டம் போட்டிருந்தோமே, அது எல்லாத்தையும் தவிடுபடியாக்கிட்டான். நான் சும்மானு இருந்திருந்தா கூட அவன் பாட்டி வீட்டில் தான் இருந்திருப்பான், அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சதே நான் தானா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஆர்த்தியை கூட்டிகிட்டு அப்படியே வந்து வராங்க. நான் உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். என்னதுமா நீ எதுக்கு அவனுக்கு நன்றி சொல்கிற, இதெல்லாம் தேவையில்லாத வேலையாச்சே அப்படின்னு நம்ம ராஜராஜன் சொல்கிறப்ப, நீங்கள் வேற மாமா, நீங்கள் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் எவ்வளோ கஷ்டம் உங்களால் பேசவே முடியல. இவங்க தான் எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுருக்காங்க. ஏன்னா இவங்க ஒவ்வொரு படியாக போக போக தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக நெருக்கமாக இருக்கோம், இது தெரியுமா? ஓ அப்படி சொல்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, சரிடா அதையும் தான் பார்க்கலாம், இந்த வீட்டுக்கு நீ வேணால் மாப்பிள்ளையாக வந்திருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக என்றைக்குமே அக்காவோட சம்மதம் வந்து உனக்கு கிடைக்காது. முதல்ல இந்த வீட்டுக்குள்ளேயே வர முடியாது நீங்கள், அப்புறம் இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டேன், நான் அபிராமியோட பையன்னு தெரிஞ்சால் இந்த வீடே தலைகீழ ஆயிடு நீங்கள். இப்போ தெரிஞ்சே அவங்களே என்னை மாப்பிள்ளையே ஆரத்தி எடுத்து உள்ளே வந்து வரவேற்கிறாங்க. இதுக்கு மேலே என்ன நடக்க போகுதுன்னு அட்டகாசமாக வந்து கார்த்தி வந்து மாஸ் பண்ணிட்டு வலது காலை எடுத்து வச்சு வராங்க. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சாமுண்டேஸ்வரி சோபாவில் வந்து பொத்துன்னு உட்காடுறாங்க. கார்த்தியை பார்த்த உடனே அவங்களால ஜீர்ணிக்க முடியல. அவங்க மட்டும் கோச்சிக்கிட்டு ரூமுக்கு வந்து போகிறாங்க. சகல நீ இந்த வீட்டுக்கு திரும்பியும் வந்ததுக்கப்புறம் தான்ப்பா இந்த வீடு வீடாக இருக்குது, இனிமேட்டு நான் நிம்மதியாக சந்தோஷமாக தூங்குவேன், எவன் வேணாலும் எத்தனை பேர் வேணாலும் வாங்கடா, எதை பற்றி எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்துருக்காங்க. சரி நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருங்க, நான் போகிறேன்னு சொல்லிட்டு ஹாப்பியாக வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலில் மாசாக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். மாப்பிள்ள இப்போ தான் நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன் தெரியாமல் இருந்துச்சு, ஆனால் நீங்கள் ரொம்பவே வந்து கெட்டிக்காரங்க. ஈஸ்வரியை விட நீங்கள் பல மடங்கு புத்திசாலித்தனமாக சாதுரியமாக செயல்பட்டு நீங்கள் சாதிச்சு காட்டிட்டீங்க. உடனே இந்த சந்தோஷமான தகவலை பாட்டிக்கு வந்து ஃபோன் அடித்து சொல்லிடுறாரு நம்ம ராஜராஜன். அம்மா என் மனசு இன்னைக்கு நிறைஞ்சிருக்குமா. என்னப்பா ராஜராஜா இவ்வளோ சந்தோஷமாக இருக்கு, அப்படி என்ன நடந்துச்சு? கார்த்தி வந்து வந்துட்டான் தெரியும்ல, அதுவும் இந்த வீட்டில் சாமுண்டேஸ்வரியை வந்து தங்க வச்சுட்டா. அப்படியா, இதை தான்ப்பா ஆசைப்பட்டேன், அவன் எதுவாக இருந்தாலும் சொன்னதை நடத்தி காட்டிடுவான்ப்பான்னு சொல்லி ஹாப்பியாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி.